எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை வீட்டுக்கு சாம்பிராணி போடுறதுக்காக வந்து தணல் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. கொட்டாங்குச்சியாக வந்து கேஸ் அடுப்பில் வந்து பற்ற வச்சு இந்த மாதிரி மண் கிணத்துல நான் வச்சுருக்கிறேன். தூபம் போடுறதுக்குனே வந்து நம்ம தூபக்கால் வச்சுருப்போம் இல்லையா, அதில் வந்து நெருப்பு ரெடி பண்ணிக்கலாம். அடுப்பு கறி இருந்தால் அதை கூட நம்ம எடுத்து பயன்படுத்திக்கலாம். நான் வந்து இது தொட்டாங்குச்சிலேயே வந்து நெருப்பு எடுத்துக்குவேங்க. நல்லா தனம் தனன்ட்டு எரியும். சில டைமில் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கும், அது வந்து வெடிக்கும். அதனால் நல்லா எரியக்குள்ளே கொஞ்சம் பக்கத்தில் போகாமல் கேர்ஃபுல்லாக எடுத்து தணல் எடுத்துக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் வெள்ளி செவ்வாய் ரெண்டு நாள் வாரத்தில் சாம்பிராணி புகை போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த சாம்பிராணி போடும் போது வெறும் சாம்பிராணியாக போடாமல் சில பொருட்களும் வந்து சேர்த்தி போட்டு சாம்பிராணி பிடிக்கக்குள்ளே இன்னமும் நல்ல பலன் கிடைக்கும். இந்த சாம்பிராணி கூட வந்து கொஞ்சமாக துளசி செடியோட விதை, அதுக்கப்புறம் ஒரு சிட்டிகை வில்வ பொடியும் போட்டு நான் இப்போ சாம்பிராணி காட்ட போகிறேங்க. இது ரெண்டும் வந்து சேர்த்தி போடக்குள்ளே அந்த நெகட்டிவ் எனர்ஜிலாம் வந்து சுத்தமாக குறைஞ்சிரும். நேர்மறை எண்ணங்கள் நம்ம வீட்டில் அதிகரிக்கும். துளசி விதை போடுறதுனால லட்சுமி கடாட்சமும், வில்வ பொடி போடுறதுனால அதீத பலனும் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். இன்றைக்கி ஷேர் பண்ண இந்த பதிவும் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு தான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் பார்க்கலாம்.